அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தி ரமேஷ் பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு எக்ஸைட்டடான ஒரு விஷயம் வாழ்க்கையில் நடந்திருக்கு. ரொம்ப நாளாக வெயிட் பண்ண ஒரு விஷயம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதற்காக தான் நான் வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப நாளாக வெயிட் பண்ண ஒரு விஷயம் இது எனக்கு கிடைக்கவே இல்லை. ஸோ ரொம்ப இடத்துல சர்ச் பண்ணி கிடைச்ச ஒரு விஷயம். நிறைய பேர் இதை சேல் பண்ணுறாங்க. பட் சேல் பண்ணுறவங்க எல்லாம் பிலோ 1000, 1500 அப்படி தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் எனக்கு நான் வந்து முருகர்கிட்ட கேட்டுட்டேன், அப்பா என்கிட்ட அந்த அளவுக்கு காசு கிடையாது, எனக்கு வந்து ஒரு நல்ல உனக்கு சொல்லக்கூடிய ஒரு கார்டு எனக்கு வேணும், பட் எனக்கு வந்து அந்த அளவுக்கு அஃபோர்ட் பண்ணுறதுக்கு காசு கிடையாது, நீ ஏதாச்சும் பண்ணு அப்படின்னும் போது தான் இவங்கள ரெஃபர் பண்ணாங்க. இவங்க கிட்டேருந்து வாங்கின ஒரு கார்டு தான் இது. ஆனால் ரொம்ப நாள் வெயிட் பண்ணியிருந்தேன், ஒரு 1 மந்த்தாக வெயிட் பண்ணி வாங்கின கார்டு இது. ஸோ அப்பா வந்து நம்மளுக்கு என்ன மாதிரியான அருள் இன்னைக்கு கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி தான் நான் இந்த கார்டை வாங்கிட்டு வந்தேன். ஸோ எல்லோருக்குமான இந்த யூனிவர்ஸில் இருக்க எல்லா ஜீவராசிகளுக்கும் நம்ம அப்பா கொடுக்கக்கூடிய பிளெஸ்ஸிங் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ரொம்ப எக்ஸைட்டடான தருணமாக இருக்குது. நம்ம எல்லோருக்குமே நல்லதே நடக்கட்டும். அப்பா நம்மளுக்கு என்ன ரூபத்தில் வந்து என்ன விஷயத்துக்காக நம்மளை கைடன்ஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ சிங்கிள் கார்டு ரீடிங் பார்த்துடலாம். ஸோ சிங்கிள் கார்டில் நம்மளுக்கு வந்திருக்க ரூபம் இதுதான். ஓ my God. So ஒவ்வொரு கார்டுமே எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகுதுன்னு பாருங்கள். இது வந்து லைவ்ல நான் பண்ணுற மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். இது இப்போ எடுக்கிற ஒரு கார்டு தான். நான் 1:33க்கு இதை ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னைக்கு 1:33க்கு நான் இதை ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ராஜ அலங்காரத்தோடு நம்மளுக்கு முருகர் நம்மளுக்கு காட்சி அளிச்சிருக்காரு. என்ன ஒரு கனெக்டிவிட்டி நம்ம அப்பா கூட இருக்க அந்த பிளெஸ்ஸிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு கனெக்டடான ஒரு விஷயம். எல்லோருக்குமே இந்த ஆசீர்வாதம் கிடைக்கட்டும், எல்லோருக்குமே இந்த பிளெஸ்ஸிங் கிடைக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன பிரச்சனையில் இருந்தாலுமே ராஜ அலங்காரத்தோட வந்திருக்க முருகர் அருளால் எல்லோருக்குமே அந்த துன்பங்கள் நீங்கி இன்பமாக மாறட்டும். ஸோ அப்பா கொடுத்துருக்க பிளெஸ்ஸிங் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, எதிர்காலத்தை குறித்து நீ கலங்கும் போதெல்லாம் நீ நினைவில் கொள்ள வேண்டியது இதுவரைக்கும் நடத்தியது இனியும் நடத்துவார். ஸோ நம்ம லைஃப்பில் வந்து ஏதோ ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகிட்டு இருப்போம். அப்போ நினைப்போம் இதுக்கு மேலே என்னடா அப்படின்ட்டு. ஸோ அதுதான் நான் இது வரைக்கும் நடத்தியிருக்கேனே, இனிமேலும் நான் நடத்துவேன், நீ கவலைப்படாத அப்படின்ற ஒரு வாக்கோட கொடுத்துருக்காரு பாருங்க. நீங்கள் படிக்க முடியாது, இது வந்து மிரர் எஃபெக்டாக தான் தெரியும் உங்களுக்கு. ஸோ கொஞ்சம் தமிழ் தக்கி தக்கி படித்தாலும் படிச்சுட்டேன். ஸோ இது வரைக்கும் நடத்தியவர் இனியும் நடத்துவார், இது வரைக்கும் நடத்தியவர் இனியும் நடத்துவார். ஸோ அந்த ஒரு வாக்கு, அந்த கான்ஃபிடென்ட் நம்ம லைஃப்பில் முருகர் கொடுத்துருக்காரு. ஸோ எல்லோருக்கும் அவரோட அருள் கிடைக்கட்டும். Thank you so much.